Varun, தமிழ்நாட்டு இளைஞர்கள் மத்தியில இப்ப ஐபிஎல் ஃபீவர் தான் வந்து இருக்கு.
ம்.
அதுவும் சென்னை மேட்ச் நடக்குதுன்னா கேட்கவே வேணாம்.
ம்ஹ்ம்.
சிஎஸ்கே பெரும்பாலான இளைஞர்கள் டிவி முன்னாடியும் இல்ல அந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் முன்னாடியும் இல்ல ஸ்டேடியத்துல போய் நேரடியா பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் வரப்போற ஞாயிற்றுக்கிழமை கொல்கத்தாவுக்கும் சென்னைக்கும் வந்து மேட்ச்.
ம்.
அதுக்கான டிக்கெட் விற்பனை இன்னைக்கு காலையில ஏழு மணிக்கு தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா நேத்து ஈவினிங் நாலு மணிலிருந்தே கூட்டம் வந்து அலைமோதி இருக்கு சேப்பாக்கம் ஸ்டேடியத்துல.
ம்ஹ்ம்.
நேற்று இரவு வந்து தடியடிலாம் வேற நடத்திருக்காங்க. அதையும் மீறி பல பேர் டிக்கெட்லாம் வாங்கியிருந்தாங்க காலையில. அதுல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒரு அம்மா, ஒரு தாய், ஆறு மாச கை குழந்தை, அப்புறம் ரெண்டு வயசு பையன் டிக்கெட் வாங்குறதுக்காக லைன்ல நின்னவங்க ஒரு பாட்டி கிட்ட என்னோட ரெண்டு குழந்தையும் பாத்துருங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போய் லைன்ல நின்னுட்டாங்க.
ம். ம்ஹ்ம்.
அந்த பாட்டி கடைசியில பாத்துட்டு என்ன கை குழந்தைய வச்சுட்டு எங்கேயும் போக முடியாதுல்ல, திரு திருன்னு முடிச்சுட்டு வந்திருக்காங்க.
ம்ஹ்ம். ஓகே.
அப்புறம் காவல்துறை வந்து விசாரிக்கிறப்ப யாரோட குழந்தை ஏமா திரு திருன்னு முடிச்சுட்டு இருக்கப்ப, இல்லைங்க ஒரு அம்மா வந்து டிக்கெட் வாங்க போறேன் குழந்தைய பாத்துக்கணும்னு சொல்லிட்டு போனாங்க, அதனால நான் ரெண்டு மணி நேரமா இங்கே தான் நின்றுட்டு இருக்கேன், அந்த அம்மா எங்கேன்னு தெரியவே இல்லைன்னு சொன்ன உடனே காவல்துறை வந்து மைக்கை அனௌன்ஸ் பண்ணி அந்த அம்மாவை கூப்பிட்டு வந்து வார்னிங் கொடுத்து குழந்தைய பத்திரம் பத்திரம்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க.
ம்.
எந்த அளவுக்கு இந்த கிரிக்கெட் மோகம் இருக்குன்னு பாருங்க.
குழந்
ஒரு தாய்க்கு ஆறு மாச கை குழந்தை, ரெண்டு வயசு சின்ன பையனை விட்டுட்டு, அது முகம் தெரியாத ஒரு ஸ்ட்ரேஞ்சர்கிட்ட விட்டுட்டு டிக்கெட் வாங்குற அளவுக்கு மோகம் இருக்கு.
ஆ.
அப்ப இளைஞர்களுடைய முகம் கேட்கவே வேணாம்.
இருக்கு. எனக்கு அவங்க டிக்கெட் அவங்க பார்க்க தான் எடுக்க போனாங்களாங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா ஸ்டேடியத்துல வெளியில நெறைய பிளாக்ல விக்கிறத பார்க்க முடியுது.
ஆமா, ம்,
அத தாண்டி மத்த ஸ்டேடியம்லலாம் இவ்வளவு டிக்கெட்டுக்கு பிரச்சனை இல்ல. சிஎஸ்கே மேனேஜ்மென்ட்டுமே குறை சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களே டிக்கெட்ட பிளாக் பண்ணி, பிளாக் பண்ணி ஒரு மாரி பண்றாங்க அப்படிங்கிறது.
ஆமா.
ம்.
ஏன்னா பெங்களூர் மேட்ச் அடுத்த வாரம் நடக்க போகுதுன்னா அதுக்கு இந்த வாரமே நம்மளால புக் பண்ண முடியும்.
ம்.
பட் சிஎஸ்கே மேட்ச் சென்னையில் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாளைக்கு மட்டும் தான் ஓப்பன் பண்றாங்க.
ஆமா. ஆன்லைன்ல ஓப்பன் பண்ணும்போதே சோல்ட் அவுட்டு.
டிம்
அ கியூல இந்த மாரி சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு.
சோல்ட் அவுட்னா ஒரு பத்தாயிரம் டிக்கெட்டு வந்து விற்பனைக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க, தேர்ட்டி செகண்ட்ஸ்ல சோல்ட் அவுட் ஆயிடுதான் பத்தாயிரம் டிக்கெட்டுமே.
ம்.
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
ம்.
பிளாக்ல அவ்வளவு வித்துக்கிட்டு இருக்காங்க. கா-, காவல்துறையும் சொல்ற நடவடிக்கை எடுக்க போறோம்னு சொல்றாங்க.
ம்.
எழுநூத்தம்பது ரூபா டிக்கெட்டு நான் உண்மையா சொல்றேன், நானு இப்ப மார்க்கெட்ல ஆறாயிரம் ரூபாய் கிடைச்சிக்கிட்டு இருக்கு.
ம்.
எழுநூத்தம்பது ரூபா டிக்கெட் அது வாங்குறதுக்கு கூஞ்சிட்டு இருக்காங்க ஆட்கள். ரொம்ப அதிர்ச்சியா இருக்குது.
ஆமா.
இளைஞர்கள் எதை நோக்கி போறாங்கன்னு தெரியவே இல்லை.
ம்.
ரொம்ப வருத்தமா தான் இருக்கு.
ம்.
ஐபிஎல் எப்படி தமிழ்நாட்டுல ஒரு திருவிழாவோ அதே மாதிரி இங்க இன்னொரு திருவிழா ஏடிஎம்கே கட்சிக்காரங்களுக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய பிறந்த தினம் இன்று.
ம். யாரு? என்ன திருவிழா? ஆஹா. ஓ! இந்தியாவின் ட்ரம்புக்கு பிறந்த நாளா?
சேலத்துல இருநூறு கிலோ கேக் வெட்டி கொண்டாடிருக்காங்க.
ஆமா.
எப்பயுமே அந்த வயசு எவ்வளோ அந்த வயசுக்கு தான் கேக்கெல்லாம் வெட்டுவாங்க.
இல்ல அந்த கேக்கும் வெட்டியிருக்காங்க. அறுபத்தொன்பது கிலோவுக்கும் ஒரு கேக் வெட்டியிருக்காங்களாம். அந்த கேக்லயே வந்து எப்பவும் போஸ்டர செவத்துல தான் ஒட்டுவாங்க.
ம்.
இப்ப கேக்லயே வந்து முன்னாள் முதல்வர், கழகத்தின் பொதுச் செயலாளர்ன்னு கேக்லயே போஸ்டர் ஒட்டி, கேக்கெல்லாம் வெட்டி கொண்டாடியிருக்காங்க.
ஆமா, கொண்டாடி இருக்காங்க. இங்க சென்னை மாம்பழத்துல வந்து மண்சோறு சாப்பிட்டுருக்காங்க ஒரு நூறு பேருக்கு மேல.
அ. மண் சோறுனா மண்ணுல போட்டு சாப்பிடணும். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு திருமண மண்டபத்த வாடகைக்கு எடுத்துட்டு, ஃபுல்லா நல்லா கழுவிட்டு, அதுல வந்து அந்த டைல்ஸ்ல போட்டு டைல்ஸ் சோறு தான் சாப்ட்டுருக்காங்க.
ம். ம். ம்.
அதெல்லாம் நடந்திருக்கு.
ஐயோ, அதுக்குன்னு வெளில மண்ணையா மண்ணையா போட்டு சாப்பிட முடியும்?
அத தாண்டி <laughs> அப்படி இல்ல.
இவங்க ஸ் குடுத்த பில்டப்புக்கு போய் பார்த்தா விசாரிச்சா இப்படிதான் சொல்றாங்க.
ஆமா, அதே மாதிரி பல வெளியூர்கள்லாம் வந்து பால் குடம்லாம் எடுத்திருக்காங்க. ஐநூறு பேர் அறுநூறு பேர்லாம் வந்து சேர்ந்து.
ம்ஹ்ம். அது ஏதாவது திருவிழால அந்த போட்டோ எடுத்து போட்டிருப்பாங்க ப்ரோ.
இது
ஆனா பண்ணியிருக்காங்க.
இல்லப்பா விசாரிச்சோம்ப்பா, சீரியஸாவே அவர் தான் பால் குடம் எடுத்தாங்களாம் எடப்பாடி பழனிசாமி.
ஓ!
அந்த மாவட்ட செயலாளர்லாம் ஏற்பாடு பண்ணி இந்த மாதிரி பல மாவட்டங்கள்லயும் இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அவ்வளோ தாஜா பண்ற மாதிரி பல வேலைகள்லாம் கட்சிக்காரங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்ஹ்ம். ம்.
இதெல்லாம் ஜெயலலிதா இருந்தப்ப ஜெயலலிதாவுடைய அறுபதாவது பிறந்த தினம்னா அறுபது லட்சம் மரக்கன்றுகள் நடுவோம்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஆ. ம்.
அறுபது லட்சம் மரக்கன்று எங்கன்னு கேட்டோம்னா இருக்காது.
<laughs>
அந்த மாதிரிதான் எடப்பாடி பழனிசாமி ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா. அன்னதானம் என்ன, ஆட்டோ டிரைவர்களுக்கு அந்த சீருடை வழங்குறது, வேட்டி சேலை வழங்குறதுன்னு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கு ஃபுல் டே.
ஆமா, அதான் அதுக்கு முன்னாடியே போய் திருப்பதியில போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காரு ஏழுமலையான்ட்ட.
ம். ம்ஹ்ம்.
இனிமேல் நம்ம வாழ்க்கை அமோகமா தான் இருக்கும்.
ம்ஹ்ம்.
அறுபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் என்ன எழுபது டாப் கீரை போட்டு தூக்கலாம் நினைச்சிருப்பாரு எடப்பாடி பழனிசாமி.
ம். ஓகே.
ஓகே, எடப்பாடி பழனிசாமி பேசி முடிச்சார். அடுத்து என்ன பார்க்க போறோம்னா, இல்ல அதுதான் கிடையாது, அவார்டு பார்க்க போறோம்.
ஓ பன்னீர்செல்வமா? ஆ. அவார்டா? ஒரு நியூஸ் முடிஞ்ச உடனே அவார்டா? யாருக்கு அவார்டு?
அவார்டு எடப்பாடி பழனிசாமி தான் சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம்.
ஆ.
ஆனா இன்னைக்கு அவார்டு நான் கொடுக்க போறது கிடையாது, நீயும் கொடுக்க போறது கிடையாது.
ஆ யாரு? சரி.
நம்ம ஷோக்கு ஒரு புது வரவு, இனிமேல் அவங்க கூட சேர்ந்து நம்ம வந்து ஷோலாம் பண்ண போறோம்.
ஆஹ.
அந்த புது வரவை நீங்க நான் மகிழ்ச்சிகரமாக உங்களுக்கு நான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றேன்.
ஓகே. ஆ. ம்ஹ்ம்.
அந்த புது வரவு தான் இன்னைக்கு அவார்டு கொடுக்க போகுது எடப்பாடி பழனிசாமிக்கு தான்.
ஓகே. அது யார்? அவங்க யாருன்னு இப்ப சொல்லுவீங்களா? இல்ல கடைசியா தானா?
இல்ல இப்பவே Award transaction please.
இப்பவே?
இதுவரையும் இம்பர்ஃபெக்ட் ஷோல ரெண்டு பேரத்தானே பார்த்திருப்பீங்க. இனிமே என்னையும் பார்ப்பீங்க மூணாவது ஆளா. சிபி வருணுக்கு கொடுத்த மாதிரியே எனக்கும் ஆதரவு கொடுங்க மக்களே. சரி, அவார்டுக்கு வரேன். இன்னைக்கு சிபியும் வருணும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிய பத்தி பேசுனாங்கல்ல, அவருக்கே விருது கொடுத்துருவோம். முதல்ல எம்ஜிஆர் தொப்பி கண்ணாடிய போட்டாரு, தன்னை எம்ஜிஆராவே நினைச்சுக்கிட்டாரு. எப்பவும் ஜெயலலிதா பிறந்த நாளுக்கு தான் அதிமுக தொண்டர்கள் மண்சோறு சாப்பிடுவாங்க. இன்னைக்கு எடப்பாடி பிறந்த நாளுக்கும் தொண்டர்கள் சாப்பிட்டிருக்காங்க, சாரி சாப்பிட வச்சிருக்காங்க. இப்ப தன்னை ஜெயலலிதாவாகவும் நினைச்சுக்கிட்டிருப்பார் எடப்பாடி. அதனால அவருக்கு எம்ஜிஆரும் நான் தான், ஜே ஜேவும் நான் தான் அப்படிங்கிற விருதையே கொடுக்கலாம். விருது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இனிமே அடிக்கடி சந்திப்போம். பாய்.
பாத்தியா யார் வந்திருக்கான்னு?
ஆமா. யாரு ப்ரோ இது? விஜய் வந்து அந்த கில்லில த்ரிஷாவ ஒளிச்சு வச்சிருப்பாரு. அது மாரி நீங்க எங்கேயோ ஒளிச்சு வச்சிருக்கீங்க போல.
Cool down, cool down. இவங்க யாருன்னா, இவங்க எங்க தெரியுமா இருக்காங்க, எந்த ஊர் தெரியுமா, இவங்க பேர் என்ன தெரியுமா, எதுவுமே எனக்குமே தெரியாது.
ஆ. எங்க இருக்காங்க? எந்த ஊர்? என்ன? <laughs> ஓஹோ!
ஏன்னா அவங்க ஒரு ஏஐ, ஏஐயால உருவாக்கப்பட்ட, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸால உருவாக்கப்பட்ட ஒரு பெண்மணி. அவங்க தான் அவார்டை வந்து கொடுத்துருக்காங்க.
ம்ஹ்ம்.
இந்த பெண்மணிக்கு இன்னும் நாங்க இப்ப பேர் வைக்கல. பேர் யாரை வைக்க போறோம்னா நீங்க தான் வந்து வைக்க போறீங்க.
ஓ!
இந்த ஏஐக்கு என்ன பேர் வைக்கலாங்கிறத நீங்களே முடிவு பண்ணி கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஒரு நல்ல பேர் தந்து வச்சு விட்டுடலாம்.
வச்சுருவோம். ஆ பேர் பெயர் சூட்டு விழா வச்சு பேர் வச்சுருவோம்.
வச்சு விட்டுட்டு பேர் சூட்டு விழா வச்சு நானும் வருணும் சேர்ந்து அந்த ஏஐ கூட ஷோ பண்ண தயாராக இருக்கிறோம்.
ம். ஓகே.
Varun முகத்துல இப்பயே தௌசண்ட் வாட்ஸ் பல்பு தெரியுது. என் கூடயே உங்க கூடயே இவ்வளவு நேரம் ஷோ பண்ணிட்டு இருக்கிறது.
<laughs> ஏஐ தானே.
ஏஐலயாவது ஒரு பொண்ணு கூட ஷோ பண்றேன்னு நினைக்கிறியா?
நான் நினைக்கல, உங்க மனசுல நினைக்கிறதெல்லாம் நான் நினைக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டீங்க பாத்தீங்களா?
இல்லையேப்பா, முகத்துல பூரி வேற தெரியுதேப்பா.
சரி, அடுத்த செய்திக்கு போவோம்.
நேத்து அமைச்சரவையில சில மாற்றங்கள் நிகழ்ந்தது. அதுல வந்து பிடிஆர் பத்தி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
பிடிஆர்ட்ட இருந்த நிதித்துறையை புடுங்கி தங்கம் தென்னரசுட்ட கொடுத்தாங்கல்ல, அது பெரும்பாலான மக்களுக்கு பிடிக்கவே இல்லை. நேத்து நம்ம ஷோல கமெண்ட்ஸ்லேயே சில பேர் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. அதையும் தாண்டி சமூக வலைத்தளத்திலே அதான் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் தாண்டி நம்மளுடைய விகடன் இணையதளத்துல ஆஹ் ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான நேயர்கள் வந்து அந்த விகடன் இணையதளத்தை வந்து படிக்கிறாங்க.
ம்.
அதுல ஒரு சர்வே நம்ம வந்து கேட்டிருந்தோம். நிதித்துறையிலிருந்து பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை மாற்றிய திமுக அரசின் முடிவு சரியானதுன்னு சொல்லிட்டு பதினஞ்சு பர்சன்ட்டும், தவறானதுன்னு சொல்லிட்டு எழுபத்தி எட்டு பர்சன்ட்டும், கருத்திலன்னு ஏழு ஏழு பர்சன்ட் சொல்லியிருக்காங்க.
ம்.
தவறானதுங்கிறத எழுபத்தி எட்டு பர்சன்ட் மக்கள் சொல்றாங்க.
ம். ஆமா சொல்லியிருக்காங்க.
மக்களோட எண்ணத்துக்கு ஒரு நேர் மாறான முடிவை திமுக அரசு எடுத்திருக்கு. அதுக்கு வந்து மக்கள் மத்தியில அதிருப்தி தான் நிலவுதுங்கிறத தான் காட்டுது.
ம். ஆமா காட்டுது. இன்னொரு பக்கம் இன்னைக்கு அண்ணாமலை வந்து பிரஸ் மீட் வச்சிருந்தாரு.
ம்
ரொம்ப நாள் ஆளே காணாம போயிருந்தாருல்ல, இப்ப நான் இருக்கேன்னு காட்டிக்கிறதுக்காக ஒரு பிரஸ் மீட் வச்சிருந்தாரு.
இப்பதான் கர்நாடகால வந்திருக்காரு, நாளைக்கு திருப்பி கிளம்பி போயிருவாரு.
கர்நாடகால இருந்து வந்திருக்காரு. நாளைக்கு வேற போயிடுவாரு முடிவுகள்.
ம்
அதுக்கப்புறம் என்னன்னா, அவர் என்ன சொல்லியிருந்தாரு அந்த ப்ரெஸ் மீட்லனா, பிடிஆரை வந்து மாத்துனது தவறு.
ம் ம்
அவர் வந்து என்ன தப்பு பண்ணாருன்னு மாத்துனீங்க, ஆடியோ விவகாரத்துக்காக தான் மாத்திருக்கீங்க, மாத்திருக்க கூடாது.
ம்
என்கிட்ட பிடிஆரோட ஒரு மணி நேர டேப் இருக்கு, அந்த ஒரு மணி நேர ஆடியோ டேப்பை நான் ஏன் வெளியிடலை அப்படின்னா அவரை ஒரு பகடக்காயா யூஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் வெளியிடல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் திமுகவுடைய முதல் குடும்பம் தான் இது வந்து இந்த ஆடியோ விவகாரத்துல சிக்குனது.
ம்.
ஆனா பிடிஆர் தலை உருட்டிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு சாஃப்ட் கார்னர்ல தான் இருக்கிற அண்ணாமலை பிடிஆர் மேல இதுல தெரியுது.
ம்.
அதே மாதிரி ஜெயக்குமார் இருக்காருல்ல, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அதிமுக இணையறது கூட வாய்ப்பு இருக்கு, இனிமேல் நிறைய வாயெல்லாம் திறந்து பேசுவார்னு சொல்லிட்டு ஜெயக்குமாரோடைய ஆர்வம் அது.
ஆ. ஓஹோ, அதிமுக வாங்கன்னு கூப்பிடுறாரு போல.
ஆமா, அவர் தான் பிடிஆர் தான் ரொம்ப அறிவாளி, அறிவுசார் தலைவர் அப்படின்னா திமுக காரங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்ப மாத்துனதுனால இப்ப அறிவுசார் தலைவர் எங்க போயிட்டாருங்கிற மாதிரி நக்கலாவும் வந்து கேட்டிருக்காரு.
ம்.
பிடிஆர் வச்சுதான் எல்லா அரசியல் தலைவர்களும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, பிடிஆர் தான்.
மற்ற துறையெல்லாம் கூட யாருக்கும் பெருசா கண்டுக்கல.
ம், ட்ரெண்ட்ல இருக்குது பிடிஆர் தான்.
ஆமா, தங்கம் தென்னரசுக்கு ஒரு பெரிய ஒரு டஃப்பான ஒரு காலம் தான் இனிமேல்.
டாஸ்க். ம். முன்னாள் எம்பி ஜே கே ரித்தீஷ் அவர் பல படங்கள்ல நடிச்சிருக்கவும் செஞ்சிருக்காரு. அவர் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் மறைஞ்சிட்டாரு. அவர் அப்பவே அந்த டைம்லேயே அவர் மனைவி என்ன சொல்லியிருந்தாங்க, ஜோதீஸ்வரி, என்னோட கணவரோட சொத்துக்கள்லாம் பல பேர் எடுத்துக்க பாக்குறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
அந்த டைம்ல இன்னொரு பிரச்சனையும் நடந்துச்சு. திருச்செல்வம் அப்படிங்கிறவர் காரைக்குடியில வந்து நகைப்பற்றி வச்சிருக்காரு. அவர்கிட்ட ஒரு அறுபது லட்ச ரூபாய் மதிப்பிலான நகைகளை வாங்கியிருக்காங்க ஜோதீஸ்வரி. நாங்கள் வந்து அவர் குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமானவருங்கிறதுனால ரெண்டு மாசம் கழிச்சு நான் உங்களுக்கு செட்டில் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாசம் கழிச்சு ஒரு செக்கு கொடுத்துருக்காங்க. அது பவுன்ஸ் ஆயிருக்கு செக்கு, காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது தொடர்பாக ஒரு வழக்கு போட்டிருக்காரு அவரு. அந்த வழக்குல இப்ப காரைக்குடி விரைவு நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆறு மாதம் உங்களுக்கு சிறை, ஏன்னா நீங்க மோசடி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு ரித்தீஷோட மனைவி அ, ஜோதீஸ்வரிக்கு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு மாசத்துல நீங்க இந்த பணத்தை திரும்ப செலுத்தலைன்னா மேலும் மூன்று மாதங்கள் உங்களுக்கு சிறை உண்டு அப்படின்னும் சொல்லியிருக்காங்க தீர்ப்புல.
ம். ஓகே. இப்போ ஜே கே ரித்தீஷ் ஆதரவாளர் எல்லாமே ஜே கே ரித்தீஷ் எவ்வளோ கொடுத்து உதவி இருக்காரு ராமநாதபுரத்து மக்களுக்கு, பட் அவருடைய குடும்பத்துக்கே இவ்வளோ ஒரு பெரிய அடி அப்படிங்கிறாங்க.
ம். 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 ம்.
பட் என்ன பண்ணாலும் மோசடியை வந்து ஏத்துக்க முடியாதுல்ல, ஆதரிக்கவும் வந்து முடியாது.
ஆமா, கண்டிப்பா. ம். இன்னொரு நெகிழ்ச்சியான செய்தி ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா, எ-, எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு குழந்தை பிறந்திருக்கு, ஜெபராஜ் தமிழரசி அப்படிங்கிற தம்பதிக்கு.
ம்.
அந்த குழந்தைக்கு வந்து வேக்சினேஷன் போடுறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த டைம்ல ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவங்க ஒரு தேவி அப்படிங்கிற ஒரு பெண் வந்து அந்த குழந்தையை கடத்திட்டு போயிடுறாங்க. கடத்திட்டு போயிட்டு இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த பேரண்ட்ஸ் வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. போலீஸும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் தேடி இருக்காங்க. தேடினதுக்கப்புறம் எந்த வகையிலையும் ட்ராக் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கேஸை வந்து க்ளோஸ் பண்றாங்க. இது வந்து திருமுல்லை வாயில் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து இது நடந்துட்டு இருக்கு இந்த கேஸு. க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு கொலை கேஸ்ல வந்து அந்த தேவிங்கிறவங்க வந்து மாட்டுறாங்க. மாட்டும் போது அவங்க கிட்ட இருந்த குழந்தைய வந்து குழந்தைகள் காப்பகத்துல காவல்துறையே கொண்டு போய் சேர்க்கிறாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் மாட்டுறாங்கல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இவங்க குற்றமற்றவர் அப்படின்னு அந்த கேஸ்ல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் தேவி வந்து அந்த குழந்தை அங்கேயே இருக்கட்டும், நம்ம போய் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இந்த தேவியை வந்து ஒரு இடத்துல ஜெபராஜ் பாக்குறாரு. அது தொடர்பா போலீஸ்ல போய் சொல்றாரு, அடையாளம்லாம் சொல்றாரு. அதை வச்சு அந்த திருமுல்லை வாயில் போலீஸ் வந்து, அஹ், கொஞ்சம் வந்து, அஹ், க்ளூஸ் எல்லாம் தேடி போய் ஒரு இடத்துல பார்க்கும்போது இந்த பெண்ணை புடிச்சிடுறாங்க. புடிச்சதுக்கப்புறம் எங்க அந்த குழந்தை, நீங்க தூக்கிட்டு போனீங்களா, எங்க அந்த குழந்தைன்னு கேட்டதுக்கப்புறம் அவங்க வந்து சொல்றாங்க, அந்த குழந்தை வந்து நான் அந்த மாதிரி குழந்தைகள் காப்பகத்துல இருக்கு, நான் போலீஸ்ட்ட தான் ஒப்படைச்சேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த குழந்தைகள் காப்பகத்துல போய் அந்த குழந்தைய வந்து மீட் எடுத்திருக்காங்க.
ம்.
மீட் எடுத்தது மட்டும் இல்லாம டிஎன்ஏ பரிசோதனை பண்றது வந்து அவங்க பேரண்ட்ஸோட ஒத்து போயிடுச்சு. இப்போ கோர்ட்ல அந்த குழந்தைய வந்து உடனடியா ஒப்படைக்க முடியாது.
ம்.
ஏன்னா ஒரு இடத்துல இருந்து குழந்தைகள் காப்பகத்துல இருந்து டக்குன்னு ஒரு வீட்டுக்கு போனா எப்படி இருக்கும் டிரான்ஸ்ஃபர்மேஷன்னு தெரியல அந்த குழந்தைக்கு.
ம்.
அதனால கொஞ்ச நாள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்க கொடுக்க சொல்றோம் அப்படின்னு கோர்ட்ல இருந்து சொல்லியிருக்காங்க.
நெகிழ்ச்சியா தான் இருக்குல்ல.
ஆமா, எட்டு ஆண்டுகள் அந்த பையன் இப்ப ரெண்டாவது படிக்கிறான். அவன் கை குழந்தையா இருக்கும்போது தொலைஞ்சு போயிருக்கான்.
ஆனா, ஆனா தொலைஞ்சு போறது பெற்றோர்கள், கை குழந்தையா தொலைஞ்சு போறதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது. பெற்றோர்களே ரொம்ப உடஞ்சுதான் போயிருப்பாங்க.
ம். ம்.
இப்போ நிச்சயம் பெரும் மகிழ்ச்சியில இருப்பாங்க.
ம். ராஜஸ்தானோட முன்னாள் துணை முதல்வர் சச்சின் பைலட் அவர் வந்து இப்ப காங்கிரஸ் எம்எல்ஏவா இருக்காரு. இருந்தா கூட கட்சிக்குள்ளே உள்ள க-, கலகம் பண்ணிட்டு இருக்காரு அசோக் கெலாட்டுக்கு எதிராக, முதலமைச்சரா இருக்கிற அசோக் கெலாட்டுக்கு எதிராக. அஹ் கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தோம், அவர் வந்து பாஜகவுக்கு எதிரான ஊழல்ல வந்து நடவடிக்கை எடுக்கல அசோக் கெலாட் அரசுன்னு சொல்லி உண்ணாவிரதம் இருந்தார்ல.
ம்.
இப்ப அதே கோரிக்கையோட என்ன பண்றாரு, பாஜகவுக்கு எதிரான ஊழல்கள்ல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத யாத்திரை போறாராம் காங்கிரஸ் அரசை எதிர்த்தே.
ம். அவர் எங்க இருக்காரு?
காங்கிரஸ்ல தான் இருக்காரு.
இப்போ இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? கரெக்டா எலெக்ஷன் வரப்போகுது இப்போ ராஜஸ்தான்ல இந்த வருஷம் எண்டுல, அதனால ஆரம்பிக்கிறாரு.
ம். ஆரம்பிக்கிறாரு. தம் நமக்கு வந்து முதல்வர் அந்த வேட்பாளர் பதவி கொடுப்பாங்களா, முதல்வர் வேட்பாளரா அறிவிப்பாங்களான்னு பாக்குறாரு போல.
அதான் ராகுல் காந்தி யூஸ் பண்ண அதே ஃபார்முலா, நடைப்பயணம், மக்கள்கிட்ட என் செல்வாக்கை நிரூபிச்சு காட்டுறேன், என் அரசியல் ஸ்டண்ட் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு காங்கிரஸ்குள்ளேயே இவ்வளவு அடியடி நடந்துட்டு இருந்துச்சுன்னா
ம். ம்.
ம்.
பாக்குற மக்கள் என்ன நினைப்பாங்க, அவர் எப்படி வாக்கு போடுவாங்க?
ஆமா.
இதை சிந்திக்கணும் முதல்ல காங்கிரஸ் கட்சிக்காரங்க.
ம். ஆமா.
நிதிஷ்குமார் வந்து ஓவர்டேக் பண்ணிட்டு இருக்காப்புல காங்கிரஸை.
ம்.
காங்கிரஸ் தான் இப்போ வந்து எல்லா கட்சி தலைவர்களையும் எதிர்கட்சி தலைவர்கள்லாம் போய் மீட் பண்ணணும்.
ஆ.
யாரும் பார்த்த மாதிரியே தெரியல. கார்கே ஃபுல்லா கர்நாடகால இருந்தாரு, இப்ப திருப்பி டெல்லி போயிருக்காரு. இப்ப நாளை எலெக்ஷன் ரிசல்ட்ல திருப்பி கர்நாடகா காலையில வந்துடுவாரு அவரு.
ம்.
ராகுல் காந்தி பாவம், அவரே டெல்லி பல்கலைக்கழகம் வந்து இனிமேல் வரக்கூடாதுன்னு சொல்லி நோட்டீஸ் அனுப்புறாங்க. ஒரு பக்கம் எம்பி பதவி பறிக்கப்பட்டிருக்கு.
ம்.
கோடை கால விடுமுறை முடிஞ்சதுக்கு அப்புறம் விசாரிக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் சும்மா தான் இருக்கணும்.
ம்.
நிதிஷ்குமார் என்ன பண்றாரு, மம்தா சந்திச்சாரு, அதற்கு பிறகு கார்கே சந்திச்சாரு, அதற்கு பிறகு ந-, நவீன் பட்நாயக் சந்திச்சாரு. நேற்று கூட இவரை சொல்லியிருந்தோம், ஜார்க்கண்ட் சிஎம் ஹேமந்த் சோரன் சந்திச்சாரு, சந்திச்சாங்க.
ஆ. ஹேமந்த் சோரன், அகிலேஷ் யாதவ்னு எல்லாரையும் சந்திச்சிருந்தாரு.
நேத்து என்ன பண்ணியிருக்காருன்னா மகாராஷ்டிரா பக்கம் ரூட்டை திருப்பி இருக்காரு.
ஓகே. ஆ.
அங்க போய் சரத்பவார் சந்திச்சவர் அப்படியே உத்தவ் தாக்கரே மீட் பண்ணியிருக்காரு.
ம்ஹும்.
மீட் பண்ணி ரெண்டு பேரும் ஆதரவு வந்து கொடுத்துருவாங்கன்னா நிதிஷுக்கு.
ஓகே. ஆ.
பாத்துக்கலாம், நம்மளாம் ஒரே அணியா இருந்து பிஜேபி வீழ்த்தணும் அப்படிங்கிறதுல இதா இருக்காங்களாம். கூட தேஜஸ்வியும் வேற போறாரு.
ம். ஓ! அவரும்.
ஏன்னா அவர் பிஎம் ஆயிட்டாரு, சிஎம் ஆயிரனால பீகாருக்கு.
ஆமா. அதனால அவங்க போயிட்டே இருக்காங்க. சந்திப்புகள் நடந்துகிட்டே இருக்கு.
ஆமா, நவீன் பட்நாயக் மட்டும் தான் உடன்படலை எதிர்கட்சிகள் ஒன்றிணைறதுல.
ம். <laughs> ஆ.
நான் தனிங்க, ஏன் எப்படி டீல் பண்ணணும்னு பாத்துக்கிறேன், ரெண்டு பேரும் ஒரே, ஒரே டிஸ்டன்ஸ் தான் எனக்கு, பிஜேபி சரி காங்கிரஸும் சரி.
ம். எனக்கு எனக்கு ஒரிசா அரசியல் போதும், தேசிய அரசியல் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒதுங்கிக்கிறாரு.
சரி, தேசிய அரசியல் ஒருத்தர் இருக்காரு, அவரை கண்டுக்க மாட்டேங்கிறாங்களா யாருமே?
யாரு? பல பேர் இருக்காங்களே தேசிய அரசியல்ல.
யாரா மாடல் பா, திராவிட மாடல் தலைவர் பா.
அவரா? அவரு அடுத்து வந்து பாப்பாருன்னு நினைக்கிறேன். மகாராஷ்டிரா வரையும் வந்துட்டாருல்ல நிதிஷ்குமார்.
ஆ.
அடுத்த வாரத்துக்குள்ள இங்க வந்துருவாரு. இன்னொரு பக்கம் நம்ம அந்த ராகுல் காந்தி பத்தி சொன்னீங்கல்ல, அதுல சூரத் அந்த நீதிமன்றத்துல ஹெச் ஹெச் வர்மா அப்படிங்கிறவர் தான் அந்த தீர்ப்பு கொடுத்தாரு.
ம்.
அஹ் ரெண்டு ஆண்டுகள் தண்டனைங்கிறது. அதனாலதான் ராகுல் காந்திக்கு வந்து அந்த பதவி பறிக்கப்பட்டது.
ம்.
அவருக்கு சில நாட்களுக்கு முன்னாடி பதவி உயர்வு கொடுத்திருந்தாங்க, மாவட்ட நீதிபதியா பதவி உயர்வு கொடுத்திருந்தாங்க. இப்ப அவர் உட்பட ஒரு அறுபத்தெட்டு நீதிபதிகளுக்கு பதவி உயர்வு இப்போதைக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றமே நிறுத்தி வச்சிருக்கு.
ம்.
அதனால இவருக்கும் பதவி உயர்வு இப்போதைக்கு கிடையாது.
கிடையாது. ம்.
உம் இன்னொரு பக்கம் அந்த கர்நாடகாவுக்கு வந்தோம்னா, கர்நாடகா எலெக்ஷன்ல ஒரு ஹங் அசம்பிளி தான் இருக்கும், யாருக்குமே பெரும்பான்மை கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்குல்ல. அதனால குமாரசாமி வந்து ரொம்ப குஷியா இருக்காரு. குஷியா வந்து கர்நாடகால இல்ல, சிங்கப்பூருக்கு கிளம்பி போயிட்டாரு.
ம். ம்.
நேத்து அங்க மதச்சார்பற்ற ஜனதா தளத்துல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்க கிட்ட காங்கிரஸும் பேசியிருக்காங்க, பிஜேபியும் பேசியிருக்காங்க, கூட்டணி அமைக்கணும்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம்.
இதை பிஜேபி மட்டும் மறுத்திருக்காங்க. இல்ல இல்ல நாங்க மெஜாரிட்டியோட வருவோம், நாங்க எதுக்கு கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு பொம்மையே மறுத்திருக்காரு.
ம். மெஜாரிட்டி வருவாங்கன்னா என்ன அர்த்தம்?
ம்.
வாங்கிருவோம் நாங்க. எங்க ஃபார்முலா வேறங்க.
எங்களுக்கு எதுக்கு கூட்டணி அப்படின்ட்டு இருக்காங்க.
எங்க கட்சி தலைவர்கள் கூட கூட்டணி கிடையாது, அந்த கட்சியோட எம்எல்ஏக்கள் தான் கூட்டணி.
ஆ.
அது ஒருத்தர் கூட கிடையாது, பல பேர் கூட கூட்டணி.
ஆமா, கூட்டணினா என்ன உள்ள இழுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு போல. இன்னொரு பக்கம் அவரு ஆனா குமாரசாமி த- எதுக்கு சிங்கப்பூர் போயிருக்காரு அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஒரு ஹெல்த் செக்கப், ஃபுல் பாடி செக்கப்புக்கு போயிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
எலெக்ஷன் ரிசல்ட்டை வச்சுக்கிட்டு இப்ப எதுக்கு அங்க போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கு. அவர் தன்னை ஒரு கிங் ஆகணும், திரும்ப அந்த முப்பது சீட் ஜெயிச்சாலும் முதல்வர் ஆகணுங்கிறதுக்கான ஒரு மூவா தான் அதை பாக்குறாங்க.
அவன் ஹெல்த் செக்அப் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷா சிஎம் பதவி ஏத்துக்கலாம்ல.
சிஎம் ஆயிட்டா வேற பிஎம் கிட்ட அனுமதி வாங்கணும் வெளி வெளிநாடு போறதா இருந்தா.
ஆமா. ம். ம்.
அதெல்லாம் இப்பயே போயிட்டு வந்துட்டா ஃப்ரெஷ் ஆயிரும்ல.
ஆமா. ம். எல்லாரும் நம்ம கிட்ட வரணும். அதனால நம்ம கர்நாடகால இருக்க வேணாம், சிங்கப்பூர் போயிருவோம்னு போயிட்டாரு போல. ஆனா நாளைக்கு வந்துருவாரு அப்படின்னு தான் சொல்றாங்க. ரிசல்ட் வெளியாயிட்டு இருக்கும்போது இங்க வந்துருவாரு அப்படின்ட்டு பார்ப்போம். நாளைக்கு தெரிஞ்சிரும் கர்நாடகா யாருக்குன்னு.
ஓகே, ஆமா, கர ஆமா, யாருக்கு தெரியும், நிறைய முடிவுகளே வந்திருக்கும்.
ம்.
Kerala ல வினோதமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. Kerala ல பல மாவட்டங்களையும் முக்கியமா கேபிட்டலா இருக்கிற திருவனந்தபுரத்துல எல்லா டிராபிக் சிக்னல்லையும் செயற்கை நுண்திறன் கேமரா வச்சிருக்காங்க.
ம்.
யாராவது டிராபிக் வயலேஷன் ஈடுபட்டாங்கன்னா டக்குன்னு அதை வந்து கேப்சர் பண்ணி போட்டோவா எடுத்து சம்மந்தப்பட்ட அந்த வெஹிக்கிள் ரெஜிஸ்டர் நம்பருக்கே அமுச்சு விட்டுருது ஃபைனோட.
ம். ம்.
ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு பெண்ணை ஸ்கூட்டியில் உட்கார வச்சு கூட்டு போயிருக்காரு.
ஓகே.
அது வந்து ஹெல்மெட் போடல அவரு.
ம்.
உடனே அதை போட்டோ எடுத்து சம்மந்தப்பட்ட நம்பருக்கு போட்டோவோட ஃபைன் அனுப்பிச்சிருக்கு.
ம்.
பார்த்தா அந்த ஸ்கூட்டர் வந்து அவரோட ஒய்ஃபோடது. இந்த பொண்ணு யாருன்னே தெரியல.
ஓகே. ம்ஹும்.
இப்ப என்னன்னா கோ காவல்துறை வரையும் வந்திருக்கு அந்த பிரச்சனை.
ம்.
என்னன்னா அந்த பொண்ணு யாருன்னே தெரியல, என்னோட ஹஸ்பண்ட் வந்து வேற ஒருத்தவங்க வச்சிருக்காங்க, என்னை அதனால கொடுமைப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு காவல்துறையில புகார் வரைக்கும் கொடுத்துருக்காங்க.
ஆ. ஓ! அதான் அவர் ஏதோ லிஃப்ட் கேட்டாங்கலாம் சமாளிச்சு பார்த்திருக்காரு.
ஆமா, அவரும் சொல்லியிருக்காரு, நான் லிஃப்ட் தான் கேட்டாங்க அதனாலதான் கொடுத்தேன், அந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சத்தியம் பண்ணிருக்காரு மனுஷன்.
ஆனா தொக்கா மாட்டிக்கிட்டாரு.
இருந்தா கூட இல்ல இல்ல என் ஹஸ்பண்ட் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த அம்மா காவல்துறையிலேயே தர்ணா பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம்.
ஆ. ஓகே.
ஆ?
அதே மாரி இங்கேயும் சில கேமராக்கள்லாம் இருக்கு. சென்னையில அந்த அண்ணா நகர் சிக்னல்லாம் அந்த மாரி போட்டோ எடுத்து அனுப்பிட்டு இருக்காங்க.
அதனால அந்த சைடு மட்டும் நீ போறது இல்ல கரெக்டா?
என்ன ஏன் அப்படிலாம் சந்தேகப்படுறீங்க?
நீ அடிக்கடி ஆபீஸ்ல சீக்கிரமா போறிய பர்மிஷன் கேட்டு அடிக்கடி எங்க போறேன்னு தெரியல.
நான் எங்க ஏதாவது ஃபீல்டுக்கு போய் ஏதாவது கிடைக்குதா, நியூஸ் கிடைக்குதான்னு பார்ப்பேன்.
ஆஹ் இதுலயே தெரிஞ்சிருச்சு. ஏன் பார்த்து நோட் பண்ணிக்கோங்கப்பா, நோட் பண்றவங்க. ஆ.
நீங்களும் தான் காலையில லேட்டா வரீங்க. சரி, நம்ம பஞ்சாயத்தை விடுங்க. இந்த ஏஐ பஞ்சாயத்து இருக்குல்ல, ஏஐ கேமரானால ஒருத்தர் மாட்டியிருக்காருல்ல.
ஆ.
ஏஐல வந்து நல்ல விஷயமும் இருக்கு. இப்போ டிராஃபிக் ஃபைன்லாம் ஈஸியா வாங்குறாங்கல்ல, அதுல பல கெட்ட விஷயங்களும் வந்துட்டு இருக்கு.
ம்.
என்னன்னா Kerala ல தான் இந்த சம்பவமும் நடந்திருக்கு.
ம்.
அஹ் சில வெளிநாடுகள்லாம் என்ன பண்றாங்கன்னா, இப்போ நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள மாதிரி ஏஐல ஒரு உருவத்தை வந்து உருவாக்கி அதோட பேசுற மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கம்ப்யூட்டர் வாயிலா பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இதை வந்து என்ன ஒருத்தர் பயன்படுத்தி Kerala ல இருக்கிற சுப்பிரமணி அப்படிங்கிறவர் வந்து கௌதம் அப்படிங்கிற ஒரு ஐம்பத்தி ரெண்டு வயது நபர்கிட்ட என்ன பண்ணியிருக்காரு, அஹ் இந்த மாதிரி நீங்க உங்க அவங்க அம்மா மறைஞ்ச சோகத்துல இருந்திருக்காரு.
ம்.
அந்த டைம்ல போயிட்டு உங்க அம்மாவோட நான் பேச வைக்கிறேன், எனக்கு அந்த சக்தி இருக்கு, பவர் இருக்கு அப்படின்னு சொல்லி பல வருஷமா ப கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபாய் கிட்ட வசூலிச்சிருக்காரு.
ம்.
அதை நம்பி அவரும் பணம் கொடுத்துட்டே இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துல இவர் வந்து இதை பத்தி தன்னோட அஹ், தம்பிகள்கிட்ட பேசியிருக்காரு கௌதம். அவங்க சொல்லியிருக்காங்க, இல்ல அவர் உன்னை ஏதோ ஏமாத்த பாக்குறாரு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் என்னன்னு இவருக்கு புரிஞ்சிருக்கு, இந்த மாதிரி ஏஐல நம்ம அம்மாவோட உருவத்தை உருவாக்கி தான் ஏமாத்த பார்த்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த சுப்பிரமணிங்கிற ஆளை வந்து தூக்கி வச்சு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம். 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 அதுக்கு மறைஞ்சவங்க மறைஞ்சவங்க தான்.
ம்.
இந்த மாதிரி நடுவில் இருக்கிற ஏம ஏமாந்து போகாதீங்க எங்கேயுமே.
ம்.
பாவம் சில பேர் சென்டிமெண்ட்ல மாட்டிக்கிறாங்க.
ஆமா. சரி, அப்படியே பாகிஸ்தானுக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அங்க இம்ரான் கானை வந்து நேத்து அந்த தேசிய பொறுப்புடைமை ஆணையம் வந்து கைது பண்ணியிருந்தாங்க.
ம்.
அல் காதிர் அப்படிங்கிற அவர் ஒரு ட்ரஸ்ட் நடத்துறாரு. அதுல பல்லாயிரம் கோடி மோசடி பண்ணியிருக்காருன்னு சொல்லி தான் இஸ்லாமாபாத் நீதிமன்றத்துல இருந்து இழுத்துட்டு போய் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்கல்ல.
ம்.
அவர் தரப்புல இருந்து என்னைய கொடுமைப்படுத்துறாங்க, கொல்ல பாக்குறாங்கன்னு கோர்ட்ல சொல்லியிருந்தாங்க.
ஆமா, இருபத்தி நாலு மணி நேரம் நான் வந்து ரெஸ்ட் ரூமுக்கே போக முடியலன்னா சொல்லியிருந்தாரு.
சொல்லியிருந்தாரு. அதுல இப்ப என்ன அந்த நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், பாகிஸ்தான் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, அவரை நீங்க சட்டவிரோதமா கைது பண்ணியிருக்கீங்க, அதனால உடனடியா ரிலீஸ் பண்ணுங்க.
ம்.
ரிலீஸ் பண்ணது மட்டும் இல்லாம அவர் வந்து நாளைக்கு இஸ்லாமாபாத் கோர்ட்ல வந்து நீங்க ஆஜர்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து அங்க ஆளும் கட்சியா இருக்கிற பாகிஸ்தான் முஸ்லீம் லீக் நவாஸ் அந்த கட்சி வந்து என்னன்னா பயங்கரமா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு.
ம்.
உச்சநீதிமன்ற நீதிபதியே வந்து பயங்கரமா கடுமையா விமர்சிச்சிருக்காங்க. அந்த கட்சியோட துணைத் தலைவர் மரியம் நவாஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி அவர் ஒரு கிரிமினலை ரிலீஸ் பண்ணதுல என்ன ஒரு ஆனந்தம் அந்த ஜட்ஜுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
அவர் ஒரு அவர் வந்து சாதகமா செயல்பட்டிருக்காரு இம்ரான் கானுக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
ம்.
சில பாகிஸ்தான் ஊடகங்கள்ல பார்க்கும்போது அவர் இம்ரான் கான் ஆஜர்படுத்தும் போது அந்த ஜட்ஜு வந்து குட் டு see you அப்படின்னு சொன்னாராம்.
ம்.
ஒரு குற்றவாளியா வந்து நிக்கிறவரை ஏன் அப்படி சொல்லணும் அப்படின்லாம் அந்த ஆளும் கட்சி தரப்புல இருந்து கேட்டுட்டு இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு அவரை வந்து இஸ்லாமாபாத் கோர்ட்ல சொன்னபடியே ஆஜர்படுத்தியிருக்காங்க.
ஆனா என்னன்னா, ஒரு ஜனநாயக அடுக்கு வந்து அடுக்கடுக்கா விழுந்துச்சுன்னா என்ன ஆகும்னு சொல்லிட்டு தான் பாகிஸ்தான்ல பாத்துக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அதை பல பேர் இந்தியாவிலேயும் நிகழ்த்தணும்னு துடியா துடிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
பட் இந்தியாவுடைய இறையாண்மையை அதை காப்பாற்றணும்னு நம்ம எல்லாம் நம்புவோம்.
ம்.